நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய விஞ்ஞானத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் பல துறைகளில் வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஹெல்ப்பும் நம்ம எடுத்து அதன் வழியாக வந்து நம்ம எப்படி வந்து நம்மளுடைய சக்ஸஸை வந்து இன்னும் பெட்டராக டெலிவர் பண்ண முடியும் அப்படின்றது தான் ஒவ்வொரு ஃபீல்டில் உள்ளவங்களும் வந்து யோசித்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து அப்ளை பண்ணி அவங்களுடைய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் அதிகமாக வந்து குவிச்சிட்ருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த குழந்தை இல்லாமல் வரக்கூடிய தம்பதியினருக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால எதையாவது உபயோகம் இருக்குமா, இவங்களுடைய சக்ஸஸை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலயமா நம்மளால் வந்து இன்னும் மேம்படுத்தி கொடுக்க முடியுமா அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து மேம்படுத்தி கொடுக்க முடியும். எங்களுக்கு வந்து IVF கவுன்சிலிங்க்கு வரும்பொழுது couple எல்லாருமே வந்து எங்களோட சக்ஸஸ் ரேட்ஸ் எவ்வளோ இருக்கும், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் எல்லாமே பண்ணுறோம், எங்களுக்கான ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருமா, கண்டிப்பாக எங்களுக்கு குழந்தை கிடச்சிருமா, குழந்தையோட நீ நாங்கள் போவோமா அப்படின்னும் போது இப்போது நாங்கள் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தைரியம் கொடுக்குறோம். உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து அதிகமாகவே வரும், எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நீங்கள் ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் வந்து உங்களோட ரிசல்ட்ஸை எதிர்பார்க்கலாம். இது வந்து எப்படி சாத்தியம் ஆகும் அப்படின்னா சோதனை குழாய் சிகிச்சையில் வந்து இவங்களுக்கு வந்து ரெடியாகக்கூடிய கருக்களை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு நாங்கள் சப்ஜெக்ட் பண்ணி எந்த கரு இருக்கிறதுலே ரொம்ப தரமான கரு அப்படின்றத வந்து நாங்கள் ரீட் பண்ணி அந்த கருவை செலக்ட் பண்ணி கர்ப்பப்பைக்குள்ளார நாங்கள் வைக்கிறதுனால அந்த கருவுடைய கர்ப்பப்பையில் ஒட்டக்கூடிய திறன் அதிகமாக இருக்குது. அந்த கரு ஒட்டக்கூடிய கரு கரு கலையாமல் மிஸ்கேரேஜஸ் இல்லாமல் ப்ரெக்னன்சி ப்ரொசீட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதன் மூலிமா பிறக்கக்கூடிய குழந்தைகளும் ரொம்ப வந்து ஆரோக்கியமான குழந்தைகளாக இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது சோதனை குழாய் சிகிச்சையில் வந்து நிறையா வந்து ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு உதவியாக இருக்குது. இதை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நாள்பட நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் வந்து சரி வரக்கூடிய சோதனை குழாய் கரு செய்யக்கூடிய தம்பதியினர்கள் அனைவருக்குமே வந்து ரிசல்ட்ஸை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப ஒரு உதவியான ஒரு கருவியாக இருக்குது.